ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யாரென சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவர். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது அப்போஸ்தலர்களான புனித பேதுரு மற்றும் பவுல் இவருடைய விழாவை கொண்டாடுகின்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் இந்த இரண்டு திருத்தூதர்கள் திருச்சபையின் வரலாற்றில் வளர்ச்சியில் முக்கியத்துவம் பெற்றவர்கள். எனவேதான் ஞாயிறென்றும் பார்க்காமல் இவர்களுக்கு திரு அவை பெருவிழா எடுக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம் சிறப்பாக தொடர்ந்து நடக்க வேண்டுமென்றால் தொடங்கியவருடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் மக்களோடு நடந்து கொள்ளுகின்ற விதமும் மிகவும் முக்கியமான ஒன்று. அவர் சரிவர செயல்படவில்லை என்று சொன்னால் அந்த நிறுவனம், அந்த அமைப்பு விரைவாகவே இழுத்து மூடப்பட்டுவிடும். இதுதான் உண்மை.
இரண்டாவது, அவரது வாரிசுகள். ஒருவேளை வாரிசு இல்லை என்றால் அந்த பொறுப்பெடுத்து நடத்துகின்றவருடைய அணுகுமுறை, தொடங்கியவருடைய நோக்கத்திலிருந்து விலகிவிடாமல் செயல்படுகின்ற நிலை, இவைகள் சரியாக இருக்கும் என்று சொன்னால் அந்த நிறுவனம் சிறப்பாக தொடர்ந்து நடக்கும் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று எத்தனையோ நிறுவனங்கள் செயல்பட முடியாமல் இழுத்து மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. நிறுவனத்தை தொடங்கியவர் கஷ்டப்பட்டு ஆரம்பித்திருப்பார். ஆனால் அவருடைய பிள்ளை அதில் ஆர்வம் காட்டாமல் வேறு துறையை தேர்ந்தெடுப்பார்கள். அதனால் அவரின் காலத்திற்கு பிறகு அந்த கம்பெனியானது சரியாக கவனிக்கப்படாததால், யாரும் ஆர்வம் காட்டாததால் அது இழுத்து மூடப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும் அன்பிற்குரியவர்களே, அல்லது இழுத்து மூடப்படும் என்பதும் உண்மை. இன்று திரு அவை புனித பேதுரு மற்றும் புனித பவுல் இவர்கள் இருவருடைய விழாவினை கொண்டாடுகின்றது. இவர்களை கொண்டாட வேண்டிய காரணம் என்ன என்று பலரும் கேட்கின்ற கேள்வி. கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது சரி, அவருடைய சீடர்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி பலருடைய உள்ளத்தில் எழலாம். குறிப்பாக பிரிந்து போன சபை சகோதரர்கள் மத்தியில் இந்த கேள்வி நிச்சயமாக எழுந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. Jesus கிறிஸ்தவம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கவில்லை என்பதை நாம் அறிவோம். Jesus வின் காலத்தில் கிறிஸ்தவர்கள் என்று யாரும் அழைக்கப்படவில்லை. ஆனால் கிறிஸ்துவின் போதனையினால் ஈர்க்கப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய வழியை பின்பற்ற ஆரம்பிக்கின்றார்கள், பின்பற்ற தொடங்கினார்கள், செயல்பட ஆரம்பித்தார்கள். அவ்வாறு Jesus வை பின்பற்றியவர்களில் முதலானவர் பேதுரு. இன்றைய நற்செய்தியின் வாசகத்தின் இறுதியில் நாம் பார்க்கிறோம், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா என்கிறார். தான் தொடங்கிய இந்த நற்செயலானது என்னால் என்னோடு முடிந்து போகக்கூடாது, எனக்கு பின்னும் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார் இறைவன். எனவேதான் அவருக்கு பின் அவருடைய வாரிசாக அவர் விட்டு சென்ற பணியை பேதுருவின் மூலமாக, பவுலடியார் மூலமாக நடைமுறைப்படுத்துவதைத்தான் இந்த திரு அவை பார்த்துக் கொண்டிருக்கிறது. வாரிசு போல இருந்தாலும் பேதுரு இந்த வழியானது எல்லா இடங்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும், Jesus வின் போதனைகள் எல்லா இடங்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்ற Jesus அவரை அறியாத, அவரை தெரியாத, அவரை பின்பற்றுகின்றவர்களை கண்டாலே கொலை வெறியோடு அலைகின்ற பவுலடியாரையும் தேர்ந்தெடுக்கிறார். ஒருபுறம் பேதுருவை அழைக்கின்றார், அவரோடு வாழுகின்றார் பேதுரு.
அடுத்த பக்கம் பார்க்கின்ற பொழுது தன்னோடு வாழாத ஒருவரை, தன்னை பின்பற்றியவர்களை கொலை செய்யும் எண்ணத்தோடு வந்தவரை தன் சீடனாக மாற்றுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, பவுலடியாரை பற்றி நினைக்கின்ற பொழுது திருவள்ளுவர் எழுதிய குறள் ஒன்று ஞாபகத்திற்கு வருகிறது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது குறள், ஐநூத்தி பதினேழாவது குறள். இதன் பொருள் என்ன? இந்த செயலை இன்ன காரணத்தினால் இவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்து அந்த செயலை அவனிடமே செய்யுமாறு விட்டு விடுதல் என்பதுதான் அதன் பொருள். ஆக பவுலடியாரை இவனால் இந்த காரியத்தை புறவினத்து மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் அறிவிக்கின்ற கருவியாக மாறுவான் என்று அவர் நினைத்ததால் அவரை தன்பால் ஈர்க்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இயேசு அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுப்பதை நாம் பார்க்கலாம். கிறிஸ்தவர்களின் பெயரை கேட்டாலே கொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றவனை கொண்டே இந்த நற்செய்தியை பரப்ப வேண்டும் என்ற உறுதியோடு அழைக்கப்பட்டவர்தான் பவுலடியார். அவரை கொண்டு புறவினத்து மக்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கின்றார். உலகமெல்லாம் நற்செய்தி பரவ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர் தீவிரமாக நற்செய்தியை போதிப்பதை நாம் பார்க்கலாம். எனவேதான் இந்த இருவரும் திரு அவையின் பெரும் தூண்களாக இருக்கின்றார்கள். அதற்காக கொண்டாடுவதுதான் இந்த விழா. யூதர்கள் மத்தியில் நற்செய்தியை கொண்டு சென்று கிறிஸ்துவின் வழியை வாழ்ந்து காண்பித்து ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான யூதர்களை கிறிஸ்துவின் வழியில் கொண்டு வந்து சேர்த்தவர் புனித பேதுரு. அதுபோல யூதர்கள் அல்லாதவர்களை கிறிஸ்துவின் வழியினிலே கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆயிரக்கணக்கானவர்களை கிறிஸ்துவின் வழியினில் கொண்டு வந்தவர் பவுலடியார். இன்றைய முதல் வாசகம் பேதுருவின் வாழ்க்கையை பற்றி மிக அழகாக கூறுகிறது. ரோமை நகரில் மன்னன் நீரோ அரசனாக இருந்தபோது நடந்த ஒரு நிகழ்வு என்று கூறுவார்கள். மன்னன் நீரோ காலத்தில் கிறிஸ்தவர்கள் வேத கலாபனை எதிர்கொள்கின்றார்கள். பலர் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள், பலர் கொல்லப்பட்டார்கள், உயிரோடு கொல்லப்பட்டார்கள். அப்போது கிறிஸ்தவ மக்கள் பேதுருவை பார்த்து, நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் வேறு ஊருக்கு ஓடிப்போய் விடுங்கள், நீங்கள் உயிரோடு இருந்தால் இந்த திரு அவையை வழிநடத்தி கொண்டு வர முடியும், எங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், நாங்கள் கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுக்க நேர்ந்தாலும் கொடுக்கிறோம், ஆனால் நீங்கள் இந்த நற்செய்தியை பரப்புவதற்காக ரோமையை விட்டு வெளியில் செல்லுங்கள் என்று கூறுகின்றார்கள். இதுவும் நல்ல ஒரு காரியம் என்று நினைக்கின்ற புனித பேதுரு ரோமை நகரை விட்டு வெளியில் போகிறாராம்.
அவ்வாறு அவர் போகின்ற போது வியா அப்பியா என்ற ஒரு பாதை, வியா என்றால் வழி என்று கூ-, கூறுவார்கள் இத்தாலியன் மொழியிலே. ஸோ அந்த வழியை பயன்படுத்தி பயன்படுத்தி ரோமை நகரை விட்டு வெளியில் போய்க் கொண்டிருக்கின்ற வேளையிலே அவருக்கு எதிராக இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு வருகின்றாராம். இயேசுவை பார்த்து பேதுருவுக்கு தூக்கி வாரி போடுகிறது. அப்போது இயேசுவை பார்த்து அவர் கேட்கிறார், குவா வாத்தீஸ் டோமினே, அதாவது ஆண்டவரே நீ எங்கே போகின்றீர்? அப்போது இயேசு சொன்னாராம், நீ என் மந்தைகளை பாதுகாப்பா என்று உன் பொறுப்பில் நான் விட்டுவிட்டு சென்றேன். ஆனால் நீயோ உயிருக்கு பயந்து கொண்டு ரோமையை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறாய். எனவே நான் ரோமுக்கு சென்று என் மக்களை பாதுகாக்க மீண்டும் நான் சிலுவையில் மரிக்கப் போகிறேன் என்று சொல்லி மறைந்து போனாராம். இதை கேட்டதும் அவர் உள்ளம் குத்துண்டவராய் மீண்டுமாய் ரோமை வருகிறார். வேத கலாபனை எதிர்கொள்கின்றார். அவருக்கு மரண தண்டனை கொடுக்கின்றார்கள். அவருக்கும் சிலுவை தண்டனை கொடுக்கப்பட்டது. அப்போது பேதுரு சொல்வாராம், என்னை என் தலைவரைப் போல நேரடியாக சிலுவையில் அறைய எனக்கு தகுதி இல்லை, எனவே என்னை தலைகீழாக சிலுவையில் அறைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். அவ்வாறே பேதுரு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டார் என்பது வரலாறு. அவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில்தான் வத்திக்கான் பேராலயம் இன்று எழுப்பப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நீ முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், யாக்கோபை கொன்றதால் யூதர்கள் மகிழ்ச்சியுறுகின்றார்கள். எனவே பேதுருவையும் கொல்ல நினைக்கின்றார்கள். பேதுருவை கைது செய்து சிறையில் அடைக்கின்றான் ஏரோது. பேதுருவுக்காக முதல் திருச்சபையானது உருக்கமாக பக்தியோடு மன்றாடிக் கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகின்றது. அவர்கள் மன்றாட்டு கேட்கப்படுகின்றது. இறைவன் தன் வானத்தூதர்களை அனுப்பி காவலர்களுக்கு மத்தியிலே சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்த பேதுருவை அவர் விடுவித்து எல்லா காவல் மாடங்களையும் கடந்து ரோமைக்கு அழைத்துக் கொண்டு வருகிறார். அழைத்துக் கொண்டு வந்த பிறகு வானதூதர்கள் மறைந்து விடுகின்றார். அதன் பிறகுதான் தனக்கு என்ன நேர்ந்தது என்பதை உணர்கின்றார் பேதுரு. அன்பிற்குரியவர்களே, ஆக இறைவன் அற்புதமாக தன்னை ஏரோது மன்னனின் பிடியிலிருந்து காப்பாற்றி விட்டார் என்று அவர் உணர்ந்து இறைவனை போற்றுகின்றார். அதனைத்தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்றது. திருப்பாடல் முப்பத்தி நான்கிலே பார்க்கின்றோம், எல்லா விதமான அச்சத்தினின்றும் இறைவன் என்னை விடுவித்தார் என்று திருப்பாடல் கூறுகிறது. இந்த இரண்டாவது வாசகத்தில் பவுலடியார் தான் நற்செய்தி பணியினை எப்படி பெற்றுக்கொண்டேன், எப்படி நிறைவேற்றினேன், அதற்காக தான் சந்தித்த துன்பங்கள், பாடுகள், துயரங்கள், வேதனைகள் எவ்வளவு எவ்வளவு என்பதை அவர் வெளிப்படுத்துவதை பார்க்கலாம். கிறிஸ்துவின் நற்செய்தியை அவர் அறிவித்த போது எல்லா நாட்டவரும் அதனை கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் என் பக்கம் இருந்து எனக்கு வலுவூட்டினார் என்று அவர் கூறுகின்றார். மேலும் பவுலடியார் கூறுகின்றார், சிங்கத்தின் வாயிலிருந்தும் தீமை அனைத்திலிருந்தும் என்னை விடுவித்தவர், விண்ணரசிலும் சேர்த்து எனக்கு மீட்பளிப்பார் என்று உறுதிபட கூறுகின்றார். இறைவன் எல்லா விதமான துன்பத்திலிருந்து என்னை விடுவிப்பார், மீட்பார், என்னை காப்பார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அவர் புனித பவுலடியார் வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, பவுலின் அழைப்பு என்பது என்பது வித்தியாசமான அழைப்பு என்பதை நாம் அறிவோம். அவர் Jesus வின் காலத்தில் வாழ்ந்தவர் அல்ல, Jesus வை கண்ணால் கண்டவர் அல்ல, Jesus வோடு அவர் சமகாலத்தில் வாழவும் இல்லை. மற்ற திருத்தூதர்களை அழைத்ததைப் போல இறைவன் பவுலடியாரை அழைக்கவும் இல்லை. ஆனால் உயிர்த்த இயேசு பவுலடியாரை சந்திக்கின்றார். அவருடைய கிறிஸ்தவர்களை கொல்லச் சென்ற அந்த பயணத்திலே அவரை சந்தித்து தன் பக்கம் ஆட்கொள்வதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, அவர் பார்வை இழந்தார் என்று பார்க்கிறோம். அந்த பார்வையை கொடுப்பதற்கு உயிர்த்த ஆண்டவர் அனானியா மூலமாக அனுப்புகிறார். அனானியாவும் பயப்படுகின்றார். ஆண்டவரே, அவர் எவ்வளவு மோசமானவர் என்று உமக்கு தெரியுமே, கிறிஸ்தவர்களை கொல்வதற்காக அதிகாரம் பெற்றுக்கொண்டு வந்தவராயிற்றே, நான் போனால் என்னையும் கொன்று விடுவாரே என்று பயப்படுகிறார். ஆனால் இறைவன் சொல்லுவார், நீ அவரிடம் போ. திருத்தூதர் பணி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனத்திலே பார்க்கிறோம் பார்க்கிறோம். அவர் பிற இனத்தவருக்கும் அரசருக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கும் முன்பாக எனது பெயரை எடுத்துச் செல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவியாய் இருக்கிறார். என் பொருட்டு அவர் எத்துணை துன்புற வேண்டும் என்பதை நான் அவருக்கு எடுத்து காட்டுவேன் என்று சொல்வதிலிருந்து பவுல் எப்பேற்பட்டவராக இருக்கப் போகிறார், எப்படி சான்று பகர்ந்து வாழப்போகிறார் என்பதை தெளிவுபடுத்துவதை பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. ஆக பவுலடியார் வாழ்க்கையில் அத்தனை துன்பத்தையும் எதிர்கொண்டாலும் கொஞ்சம் கூட அவர் மனம் தளரவில்லை. அதனை எதிர்கொண்டு நற்செய்தியின் தூதுவராக பல தேசங்களுக்கு அவர் சென்று Jesus வை போதித்தார், அறிவித்தார். அன்பிற்குரியவர்களே, நான் வாழவில்லை, எனக்குள் வாழ்வது Jesus வே, கிறிஸ்துவே என்னுள் வாழுகிறார் என்று, கிறிஸ்துவே என்னை வழிநடத்துகிறார் என்று, என் துன்பங்களை தாங்க எனக்கு வலிமை தருவது என் Jesus வே, நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று வெளிப்படையாக அறிவிக்கின்றாரே பவுலடியார். அந்த அளவுக்கு கிறிஸ்துவின் மீதும் கிறிஸ்து கொண்டு வந்த போதனையின் மீதும் அசைக்க முடியாத தாகம் கொண்டவராய் அவர் இருந்ததன் விளைவாக துன்பங்களை தாங்கிக் கொண்டாலும் நற்செய்தியின் தூதுவராக அவர் செயல்பட்டார் பவுலடியார். எனவேதான் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளில் இப்பேற்பட்ட திரு அவையின் இரண்டு தூண்களை நினைத்து பார்த்து அவர்களை போற்றுகின்றது தாய் திரு அவை. அவர்களைப் போல நாமும் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. இந்த நற்செய்தி வாசகம் இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கின்றது. முதல் பகுதியில் இயேசு தன்னை சுற்றி உள்ளவர்கள் தன்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்ற முதல் கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விக்கு பல சீடர்களும் இவ்வாறு சொல்லுகிறார்கள் என்று தங்களுடைய தாங்கள் கேட்டவற்றை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். இரண்டாவது கேள்வி கேட்பார், என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது உடனடியாக பேதுரு அங்கே பதில் சொல்லுகிறார், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று கூறுகின்றார். இந்த பதிலை கேட்ட இயேசுவே ஆச்சரியப்படுகின்றார். எனவே அவர் கூறுகின்றார், பேதுருவை பாராட்டியவராய், இதனை நீயாக சொல்லவில்லை, இதனை உனக்கு வெளிப்படுத்தியது என் தந்தையே என்று கூறியவர் அவருக்கு இந்த திரு அவையை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய தலைமை பொறுப்பை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் அதனை சிறமேற்கொண்டு செயல்பட்டார். அந்த பணிக்காக தன் உயிரையும் கையளித்தார். எனவேதான் தாய் திரு அவை திருச்சபையின் தலையாக இருந்து வழிநடத்திய பேதுருவையும், யூதர்களை கடந்து பரவி கிடந்த புறவினத்து மக்களுக்கு அந்த மீட்பரை கொண்டு சென்று அவருடைய வழியில் கொண்டு வர தன் உயிரையும் கொடுத்த பவுலையும் நினைவு கூர்ந்து இவர்களைப் போல கிறிஸ்தவர்களாகிய நாமும் வாழ வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதுதான் இன்றைய திருவிழா. கிறிஸ்துவை நமது மீட்பராக, மெசியாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை பிறருக்கு அறிவிக்கும் விதமாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதைத்தான் இன்றைய விழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. கிறிஸ்துவை அறிவிக்கின்ற, கிறிஸ்துவை வாழ்ந்து காட்டுகின்ற, கிறிஸ்துவுக்காக வாழ்வை இழக்க முன்வருகின்ற கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ்வோம். அந்த கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம். இவர்களைப் போல நாமும் திரு அவையின் தூண்களாக வரும் காலத்தில் வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே உருக்கமாய் ஆண்டவரை பார்த்து நாம் மன்றாடுவோம். ஆமென்.